விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். நுரையீரல் சம்பந்தமான நோய்களினால் மரணிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. சுவாச நோய்கள் மற்றும் நிமோனியா காரணமாக மருத்துவமனைகளில் இடம்பெறும் மரணங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பை காட்டியிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் மருத்துவமனைகளில் ஏற்பட்ட மரணங்கள் தொடர்பான தரவுகளை ஒப்பிடும்போது ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் நோய்களால் மரணித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றமை தெரிய வந்திருக்கிறது. கொழும்பில் அண்மையில் நடைபெற்ற சுவாச ஆரோக்கியம் தொடர்பான உலகளாவிய ஆராய்ச்சி பிரிவின் வருடாந்த கூட்டத்தில் இந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. இதன்போது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இலங்கை வைத்தியசாலைகளில் மரணித்தவர்களில் பதினெட்டு சதவீதமானவர்கள் சுவாச நோய்களினால் உயிரிழந்துள்ளனர் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்து நான்காயிரம் காவல்துறையினர் தேர்தல் கடமையில் ஈடுபட இருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்காக சுமார் ஐம்பத்து நான்காயிரம் காவல்துறையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை சட்டவிரோத பதாகை மற்றும் சுவரொட்டிகளை அகற்றுவதற்காக பன்னிரண்டாயிரம் பணியாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இதுவரை பதினையாயிரத்து தொள்ளாயிரம் சட்டவிரோத சுவரொட்டிகள் அகற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டிருக்கிறது. ஆசிரியர்களுக்கான வேதனம் உயர்த்தப்பட இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச வேதனம் ஐம்பத்து ஐயாயிரமாக உயர்த்தப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்திருக்கிறார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியிருக்கிறார். அரசாங்கம் தயாரித்துள்ள பாதீட்டுக்கு அமைய தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் முறைகளின் ஊடாக ஆசிரியர்களின் வேதனத்தினை அதிகரிக்க உள்ளதாக அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.